Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை வந்து தடுக்கிறாங்க. மச்சான் தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, பரணி சொல்கிறத கேளுங்க, பஞ்சாயத்தை வந்து கூட்டுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். பரணி இந்த வாட்டி நீ சொன்னதுனால அமைதியாக இருக்கேன்னு சொல்லி அவங்க கையில் நீளமான பொருள் வச்சுருந்தாங்களே அதை வந்து கீழே போட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ரத்னா நான் சொல்கிறத கேளுமா, இனிமேட்டு தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை. அவன் எந்த உரிமையில் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான்? இனிமேட்டு நீ அவனுக்கு பொண்டாட்டியாக இருக்கக்கூடாதுன்னா தாலியை கழட்டி கொடுத்துருவோம். இனிமேட்டு அவனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை. ரத்னா பழைய ரத்னாவாக ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வைகுண்டமும் இதுதான்டா சரின்னு படுது. தயவு செஞ்சு பரணி பேச்சை வந்து கேளுடா. சரி, ஆனால் அவன் அங்கே ஏதாவது துள்ளுனானா அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து போகிறாங்க. வெங்கடேஷ் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப இது மாதிரி பஞ்சாயத்து வந்து கூட்டியே ஆகணுங்கிற மாதிரி சண்முகம் வந்து 4-5 பெரிய மனுஷங்கள்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அடுத்த நொடியே வந்து ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்குறாங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து சம்மதத்தோடு தான் முடிவு எடுத்திருக்கோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்து 4-5 பெரிய மனுஷங்க வந்து போகிறாங்க. போனோன்னே தம்பி உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசணும், பார்த்தியா நீ பிரச்சனை பண்ணிட்டு வந்த, அதனாலேயே வந்து ஏதோ இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. முதல்ல நம்ம பேசுகிறத விட என்ன ஏதுன்னு போய் கேட்க போவோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வாசலுக்கு வராங்க. வெங்கடேஷ் அவங்க அம்மா அப்பா வந்தோன்னே என்ன ஆச்சு, நீங்கள் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, சண்முகம் வந்து பஞ்சாயத்து வந்து கூட்டியிருக்காப்புல, அதனால் நீங்கள் எல்லோரும் வரணும். என்னங்க நான் பிரச்சனை பண்ணேன், எங்கள் மேலே தரப்பு தப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்னது உங்கள் மேலே தப்பே இல்லையா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தானே பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுற, சண்முகம் வந்து கூப்பிட்ருக்காரு, நீங்கள் கண்டிப்பாக வந்து வந்து தான் ஆகணும். சரிம்மா போய் தான் பார்ப்போம், அவங்களால என்ன கிழிக்க முடியும், நான் கட்டின தாலி இருக்கிற வரைக்கும் நம்ம கை தான் ஓங்கி இருக்குங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அப்படியெல்லாம் சரி வராதுடா, ஒரு வேளை ரத்தனா அதிரடியாக வந்து உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தாலியை வந்து தூக்கி போட்டுட்டானா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் அவளை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் அவள் செய்ய மாட்டாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெங்கடேஷ் வந்து வேக வேகமாக வந்து சண்முகம் வீட்டுக்கு வந்து வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மரியாதையாக அவனை இங்கேருந்து போக சொல்லிவிடு, நானே வந்து செம கோவத்தில் இருக்கேன், அவன் இங்கே வந்தானான்னு வச்சுக்கிங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொன்னோன்னே பரணி வராங்க. உங்களுக்கு நாங்கள் சந்தர்ப்பம் கொடுத்தாச்சு, நீங்கள் அதை பயன்படுத்திக்கல. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் வெங்கடேஷ் சண்முகம் கையால் அடி வாங்காதீங்க. அது என்னங்க தப்பாக போச்சு, நான் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அதுனுக்காக அறிவழகனும் ரத்னாவும் பேசிக்கிட்டு இருக்கதை என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, ரத்னாவை பற்றி தப்பு தப்பாக பேசாதுன்னு சொல்லி முத்துப்பாண்டியும் சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன அவன் துள்ளிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் ரத்னாவை பற்றி பேசுவியாடா அப்படின்னு சொல்லி வெங்கடேசன் வந்து அடிக்கலான்னு வரப்ப தடுக்கிறாங்க.
சண்முகம் அமைதியாரு. டேய் நீ நல்லவனாக இருந்தா நான் என் தங்கச்சிக்காக அமைதியாக இருப்பேன்டா. நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம் தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சாங்க. பழசெல்லாம் எதுவும் பேசலை, மரியாதையாக ஓடி போயிடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு வெங்கடேஷ் வந்து பிரச்சனை பண்ணி சண்முகம் அடிக்கணுங்கிற மாதிரி தான் திட்டம் போட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சண்முகத்தை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. ரத்னாவையும் அறிவழகனையும் பற்றி பேசுனதுனால ஆனால் அவனெல்லாம் வந்து பேசவே விடாதுன்னு சொல்லி ரத்னா வந்து சொன்னோன்னே சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அப்படியே வந்து டிஷம் டிஷம்னு வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா நான் இது மாதிரி நியாயம் கேட்க போகிறேன், நீங்களே ஒரு முடிவுக்கு வந்து வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன சண்முகம் எங்ககிட்ட வந்து பிரச்சனைக்கு வந்துட்டுனா நீ அமைதியாக இருக்கணும்ல, இவன் என்ன தெரியுமா பேசுகிறான், என் தங்கச்சிக்கும் அறிவழகனுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் பல்ல கடிச்சிட்டு பொறுமையாக இருக்கணுமா? இந்த மாதிரி விவகாரமே வரக்கூடாதுன்னு தான் நான் உங்ககிட்ட வந்து சுமூகமாக வந்து பேசினேன். நான் உங்ககிட்ட சொன்னதுனால தான் இவன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு பரணியும் சண்முகமும் வந்து சொன்னோன்னே, என்னப்பா இப்படியெல்லாம் பேசினா யாருக்காக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும், என்னமோ உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க, நீங்களே வந்து சண்முகத்தை கோவப்படுத்தி வச்சு யாராக இருந்தாலும் மனுஷனாக இருந்தால் அவனுக்கு இது மாதிரி சொன்னால் கோவம் வரதான் செய்யும், சும்மா இருங்கிற மாதிரி சொன்னோன்னே பஞ்சாயத்தில் வந்து எல்லோரும் வந்து நிற்க போகிறாங்க. சவுந்தரபாண்டி கிட்ட ஐடியா வந்து கேட்குறாங்க, எப்படி இருந்தாலும் ரத்னா எந்த முடிவுக்கு வேணான்னு வரலாம், இனிமேட்டு நீ என்னடா பண்ணுவ, அவள் இது மாதிரி ஒரு அதிரடியாக முடிவு எடுத்துட்டா நீ பஞ்சாயத்தில் உன் மேலே கோவமே வரக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் நீ அமைதியாக தான் இருக்கணும், ரத்னாவோட நான் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி தான் நீ சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. ரெண்டு சைடு தட்டினா மட்டும்தான் சத்தம் வரும். பஞ்சாயத்தில் நீ ரொம்பவே நல்லவங்கிற மாதிரி நடித்தா மட்டும்தான் ரத்னாவை திருப்பி வந்து வம்புழுக்க முடியும், பார்த்துக்கங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க. பஞ்சாயத்தில் நம்ம அமைதியாக போவோமா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வெங்கடேஷ்லேருந்து எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்து வரலான் இருக்கிறப்ப இந்த பக்கம் சண்முகம் வீட்டில் வந்து காட்டுறாங்க. சூடாமணியோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி உனக்கு பிரச்சனை எல்லாமே வந்து தீரப்போகுதுமா அப்படின்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம சண்முகம். வாப்பா பஞ்சாயத்துக்கு டைம் ஆயிடுச்சு, அவன் என்ன வேணாலும் நாடகம் வந்து ஆடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து பேசுகிறாங்க. என்ன நாடகம் ஆடுவான், அவன் திருந்திட்டான்னு கூட சொல்லுவான். ஏன்னா பஞ்சாயத்தில் அவனுக்கு சாதகமாக வந்து முடிவு வரணும்னு வச்சுக்கிங்க, அவன் நல்லவன் போல் இப்போ வேஷம் போடக்கூட அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆமாம் பரணி சொன்னால் கரெக்டாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் நம்ம முடிவை வந்து தெளிவாக இருக்கணும். அவன் திருந்திட்டான்னு சொல்லி பஞ்சாயத்தில் இன்னொரு வாட்டி சந்தர்ப்பம் வந்து கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் நம்ம தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பார்த்துக்கடா என் பரணி எப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறா, இவ்வளவும் வந்து பிரச்சனை பண்ணிவிட்டு அவன் திருந்துற மாதிரி அங்கே நடிப்பானா, அவன் மட்டும் அங்கே திருந்துற மாதிரி நடிக்கட்டும், அவனை என்ன செய்வான்னு எனக்கே தெரியாது. சண்முகம் இப்பயே வந்து அமைதியாரு, என்ன தான் நடந்தாலும் நம்ம ஒரே முடிவாக தான் இருக்கணும். அவன் மேலே கோவப்பட்டு அடித்தா திருப்பியும் வந்து பஞ்சாயத்தில் அவகாசம் அவனுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது வேலை செய்வாங்களா, சரி என் தங்கச்சிக்காக நான் அமைதியாக இருக்கேன், அமைதிங்கிறது ஒரு எல்லைக்கு வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க.
பார்த்தோன்னே வந்து பவ்யமாக வந்து வெங்கடேஷ் வந்து நிற்கிறத பார்த்தோன்னே, நான் தான் சொன்னேன்ல இவன் இங்கே ஒரு நாடகத்தை வந்து ஆட போகிறான், யாரை பேச்சை கேட்டுட்டு இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு தெரியலையே, வேறு யார் எல்லாம் உங்கள் அப்பன் பேச்சை கேட்டுட்டு தான் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறான், இல்லாட்டி இப்படியெல்லாம் அவனுக்கு யோசிக்கிறதுக்கெலாம் அவனுக்கு அறிவே கிடையாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டியிலேருந்து எல்லோரும் இருக்கிறப்ப பஞ்சாயத்து வந்து உட்காடுறாங்க. என்ன நடக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சண்முகம் தரப்பு வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இவனால் பிரச்சனை மேலே பிரச்சனை தான், இவனுக்கு நம்ம ஏற்கனவே வந்து சந்தர்ப்பம்லாம் கொடுத்தாச்சு, அதை சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கவே இல்லை, ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால தான் நான் இப்படியெல்லாம் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து நடிக்கிறாப்புல. நடிக்க நடிக்க சண்முகத்துக்கு கோவம் அளவுக்கு அதிகமாக வருது. பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கதைக்களம் கொண்டு போகிறாங்க.